வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு. அது
நீ அவர்கிட்ட சொல்லிடு. ஒரு நிமிஷம். ஆ, கீதாப்பா, ஆ பேசுமா.
ஹலோ, பேசுமா, நான் சாய்பாபா பேசுறேன். என்ன பிரச்சனை உனக்கு? என்ன வேணும் சொல்லு.
இப்போ ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருக்குது, சரியா?
ம் ஆ.
இப்போ நீ எத்தனாவது வரைக்கும் படிப்ப? ஸோ ஸ்கூலில் பன்னெண்டாவது வரைக்கும் படிப்ப.
பன்னெண்டு.
அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ப இப்போ என்ன படிக்க போவ?
காலேஜ்.
காலேஜுக்கு போவ. இதெல்லாம் என்னது? நம்பிக்கை.
ம்.
நம்ம கட்டாயம் இந்த காரியத்தை நம்ம செய்வோம், ரைட்டா?
ம்.
ஏன்னு கேட்டுட்டேன்னா இந்த காரியங்கள் மீது நமக்கு உழைப்பு இருக்குது.
ம்.
டெய்லி உழைப்பை செலுத்துகிறோம், பாஸ் ஆகுறோம், அடுத்து காலேஜுக்கு போகிறோம், அங்கே பாஸ் ஆகுறோம், வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம முயற்சி செஞ்சு போக போகிறோம்.
ம்.
ஆனால் மூட நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது என்னன்னு தெரியுமா உனக்கு?
ம்.
மூட நம்பிக்கைங்கிறது இந்த சாமியெல்லாம் கும்பிட்றாங்கல்ல, கேட்டால் எல்லாருமே என்ன எங்கள் நம்பிக்கைக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படி இப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க பண்ணுற வேலை என்னன்னு கேட்டுட்டேன்னா, இந்த மூட நம்பிக்கை, இந்த சின்ன பிள்ளைகள்லாம் இந்த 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 சாமி பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுங்க தெரியுமா, சட்டி பானையெல்லாம் வச்சு விளையாடுங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இந்த பெரியவங்கெல்லாம் ஆளுகள்லாம் சேர்ந்து திருவிழா கொண்டாடுறது.
ம். ம்.
நல்லா யோசனை பண்ணிப்பார்.
ம்.
இந்த உலகத்தில் கடவுள் அப்படிங்கிற பேரால் இங்கே எவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க, ஆ எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க.
ம். ஆ.
அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டு கடவுள் சரி ஓகே இவங்களால தான் எங்களால் தான் இந்த கடவுள் இந்த குழந்தை இவங்கெல்லாம் செத்தாங்க, அதனால் எல்லாத்தையும் நான் உயிர்ப்பிச்சு வ வர வச்சிட்றேன் அப்படின்னு எந்த கடவுளாக சொல்லியிருக்கா?
ஆஹா.
சொன்னதே இல்லை. பைபிள் எடுத்துக்கிட்டேன்னா இயேசுநாதரை என்னடா பண்ணாங்க?
ம்.
இயேசுநாதரை என்ன பண்ணாங்க? சிலுவையில் அடித்து தொங்க விட்டாங்க.
ம்.
ஆனால் இறந்து போன ஒரு மனிதன் உயிரோட வர முடியுமா?
ம். முடியாது.
நீ பார்த்துருக்கியா இது வரைக்கும் செத்த மனுஷன் உயிரோட வந்து பார்த்துருக்கியா?
ஆஹா.
ஆனால் கிறிஸ்தவங்க எல்லாம் என்னத்தை நம்புகிறாங்க? மூன்றாம் நாள் இயேசுநாதர் உயிரோடு வருவார் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க.
ம்.
இதில் நம்பிக்கையா இது மூட நம்பிக்கையா?
ம். நம்
இது நம்பிக்கை. ஆனால் நம்பிக்கையா அல்லது இது மூட நம்பிக்கையா?
ம்.
செத்தவன் கிறிஸ்தவன் செத்தவங்கனாலும் அவங்க உயிரோட வரப்போகிறாங்களாடா?
ம்.
வரப்போகிறது இல்லைல்ல.
ம்.
அப்புறம் எப்படி அதை வந்து நம்பிக்கையில் கொண்டு வர முடியும்?
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் எந்திரிச்சு வந்துடுவாங்கங்கிறது உனக்கு தெரியுமா? செத்து போன ஆள் வரவே மாட்டாங்கல்ல.
ம். ம். ஆ.
அப்போ அது மூட நம்பிக்கை. இஸ்லாத்துலேயுமே என்ன இருக்குது? இறந்ததுக்கு பிறகு அங்கே அந்த அந்த இறந்து போன அந்த உடல் இருக்குல்ல, அந்த உடல்கிட்ட வந்து சாத்தான் வந்துக்கிட்டு இது நபிகள் நாயகம் வந்து அல்லாஹ் வந்து கேள்வி கேட்பாராம்.
ம். ம். ம்.
கேள்வி கேட்டு கேட்டு பதில் ஒழுங்காக சொல்லலைன்னா நரகத்துக்கு அனுப்பிடுவாராம்.
ஆ.
இறந்த உடல் பேசுமா?
ஆஹா.
பேசாது. அப்போது எப்படி உனக்கு வந்துட்டு அந்த அது வந்துட்டு ஒரு ஒரு அறிவு அறிவு சார்ந்த விஷயமா நம்ம ஏற்றுக்க முடியும்? அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா?
மூட
அதே மாதிரி இந்து மதத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்து மதத்தோடைய ஒட்டு மொத்த கழிசடை ஒட்டு மொத்த கழிசடையுமே எங்கே இருக்குது? இந்து மதத்துக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு மனுஷனை தலையை வெட்டிவிட்டா தலையை மறுபடியும் ஒன்று சேர்த்து உயிரோட வர வைக்க முடியுமா?
ம். ஆஹா.
ஆனால் தலையை வெட்டிவிட்டு யானையை கொண்டு வந்து தலையை உள்ளே வச்சு ஒட்டினா அது பிள்ளையார் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீ முதல்ல நம்பிவாடா?
ம்ஹும்.
அந்த ஊரில் தான்டா உனக்கு இன்றைக்கி திருவிழா கொண்டாடுறாங்க.
ம்.
அந்த திருவிழாக்கு தான்டா அவங்க அப்பா இன்னைக்கு வந்துட்டு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் மாற்றி ஆள் சீக்கிரம் வரப்போகிறாங்க. அப்போது இது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா?
ம்.
மூட நம்பிக்கை. நீ வந்து எந்த நாட்டில் வாழ்கிற?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் வாழ்கிற. எந்த நாட்டில் வாழ்கிற? எந்த மாநிலத்தில் வாழ்கிறேன்னு கேட்கலடா.
ம்.
எந்த நாட்டில் வாழ்கிற?
இந்தியா.
இந்தியாவில் வாழ்கிற. இந்தியாவுக்கு ஒரு சட்டம் இருக்குது, தெரியுமா தெரியாதா?
ம்ஹும்.
நீ உனக்கு சட்டமே இல்லையா? கவர்மெண்ட்டில் உனக்கு கவர்மெண்ட்னா ஒரு சட்டம் இருக்கும்லடா.
ஆ.
அந்த சட்டத்தினோட பேர் என்னது? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், அப்படித்தானே?
ம். ம்.
அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வீட்டில் படுத்து தூங்குறான், ஒத்துக்குமா?
ம்ஹும்.
ஒத்துக்குமா ஒத்துக்காதா?
ஆஹா.
கட்டாயமாக நீ எங்கே போகணும்?
கல்வி.
பள்ளிய பள்ளிக்கூடத்துக்கு நீ கட்டாயமாக போகணும்.
ம்.
நீ படிக்கக்கூடிய படிப்போடைய சட்டம் என்னது? கட்டாய கல்வி உரிமை சட்டம், அப்படித்தானே?
ம். ம்.
அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீ யூனிஃபார்ம் போட்டிருக்க, அதன் அடிப்படையில் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிற, ரைட்டா?
ம்.
அந்த சட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு பிரிவு ஒன்று சொல்லியிருக்கு. குழந்தைகள் இருக்காங்க பாரு, உன்னைய மாதிரி இளைஞர்கள் இருக்காங்க பற்றியில், அவங்க கிட்ட மூட நம்பிக்கையான கருத்துக்களை கற்றுக் கொடுப்பது குற்றம்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அது எந்த பிரிவில் வருது? ஐம்பத்தி ஒன்று ஹெச் பிரிவில் வருது. அப்போது உன்கிட்ட மூட நம்பிக்கையை ஒருத்தன் வந்து சொல்கிறான்னா அது சட்டப்படி சரியா அல்லது தப்பா?
தப்பு.
தப்பு. ஐம்பத்தி ஒன்று ஹெச் பிரகாரம் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இங்கே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே என்னத்தை கொண்டு வந்து திணிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, மதத்தை கொண்டுட்டு வந்து திணிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் நீ யோசனை பண்ணிப்பார். உனக்கு அறிவு வேண்டுமா மதம் வேண்டுமா?
அறிவு.
அறிவுங்கிறது ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி சிந்திக்கும்.
ம்.
இப்போ உன்கிட்ட ஒரு ரெண்டு ஃபுட்டை தர்றோம்.
ம்.
ஒரு ரெண்டு ஃபுட்டை கொடுக்கும்போது உனக்கு ஒரு ஃபுட்டு பிடிக்கலை, அந்த ஃபுட்டை கட்டாயம் தின்னு தாண்டா ஆகணும்னு சொல்லி உன்கிட்ட திணிச்சேன்னு வச்சுக்கேன், அது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா?
ம். ம். கெட்ட பழக்கம்.
கெட்ட பழக்கம். உனக்கு பிடிச்ச உணவை நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிடுவோம்.
ம்.
ரெண்டு ஃபுட்டு இருக்குது, உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ சாப்பிட்டுக்கோ, இது உன்னுடைய விருப்பம், அது உன்னோட உரிமை தானே.
ம். ம்.
அந்த உரிமையை தூக்கி குப்பையில் போட்டு, டேய் இதை நீ சாப்பிட்டு தாண்டா ஆகணும் வாய்க்கில் வச்சு திணிச்சேன்னு வச்சுக்கேன், இது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா?
கெட்ட பழக்கம்.
அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போது பிறந்தவொடனே அம்மா வணக்கம் அம்மா எனக்கு தெய்வத்தை காட்டுமான்னு சொல்லி வளர்ந்தனே கும் சாமியை கும்பிட்டுட்டா பிறக்குது?
ம்.
ஆ ஊன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தானே பிறக்குது.
ம்.
பிறக்கக்கூடிய குழந்தை எல்லா குழந்தையுமே அறிவாளி குழந்தைகளாக தான் பிறக்குது. அது கடவுளை நம்பி பிறக்கவே இல்லை, டாக்டரை நம்பி தானே பிறக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த அம்மாவும் அப்பாவும் வந்தோன்னே என்ன சொல்லி தர்றாங்க? சாமி பாரு, சாமி பாரு, சாமி கும்பிடு. இந்த இப்போ சாய் சாய்பாபா பேசினார்லப்பா, சொல்லுமா நான் சாய்பாபா பேசுகிறேன், உனக்கு என்னமா வேணும் சொல்லுமா, சாய்பாபாட்ட பேசுமா, ஆ சொல்லுமா சாய்பாபா பேசுகிறேன், உனக்கு என்னம்மா வேணுமால.
ம்.
இந்த மாதிரி அவட்ட சாய்பாபா வந்து பேசுச்சு.
ம்.
ஆ அப்போ என்ன பண்ணக்கூடாது? சுதந்திரமாக உன்னுடைய அறிவுக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணாமல் உன்னைய பாட்டில் நீ வர வளர விடணும்.
ம்.
அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? நாத்திகம்.
ம்.
நாத்திகம்னு என்ன அர்த்தம்? அறிவை கொண்டு சிந்திப்பவன், சரியா?
ம்.
மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பவன், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காதவன், ஒழுக்கமாக வாழ்பவன்.
ம். ஆ. ம்.
நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லா ஊர்லையும் ஜெயில் கட்டி விட்டுருக்காங்களடா.
ம்.
அந்த ஜெயிலில் ஃபுல்லாக யாரா இருக்கா?
சரி.
சாமி கும்பிட்றவன் இருக்கானா, சாமி கும்பிடாத இருக்கானாடா?
ம்.
அம்முட்டு வேலுலும் சாமி கும்பிட்றவன் தான் இருக்கான். அப்போ பக்திக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
ம்.
இல்லவே இல்லை. இல்லை, ஒரு சாமிக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறேன் வந்து ஜெயிலுக்கு போகிறானா?
ம். ம்.
அவன் எதுக்கு தெரியுமா ஜெயிலுக்கு போனான்?
ம்.
மக்கள் போராட்டத்துக்காக, மக்களுக்கு நன்மை ஏற்படுறதுக்காக போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போவான்.
ம். ம்.
இவனுங்கெல்லாம் எதுக்கு போவாங்க? திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி. அப்போது இவனுங்க பண்ணிருக்க, இவங்க நம்பி இருக்கக்கூடிய தெய்வம் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லி சொல்லிச்சா?
ம்.
அப்போது எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்துட்டு இந்த சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது ஒரு மனிதன் என்னவாக வாழ வேண்டும்? அறிவை கொண்டு சிந்தித்து வாழ வேண்டும்.
அறிவை. ம்.
இது நம்ம சொல்றது சரியா தவறா?
சரி.
அப்போ நீ எப்படி சிந்தி நீ எப்படி வாழ போற?
ம். அறிவை
அறிவை கொண்டு சிந்திக்க போறியா, இல்லை மூட நம்பிக்கைகளை நம்பி வாழ போறியா?
அறிவை கொண்டு.
அறிவை கொண்டு சிந்திக்க போற. இது ஒவ்வொரு நீ மட்டும் வாழ அப்படிதான் வாழணுமா, இல்லை ஸ்கூலில் கூடிய அத்தனை பசங்களும் வாழணுமா? அப்படி அத்தனை பசங்களும் வாழணும். ஏன்னா சட்டம் அனைவருக்கும் பொதுவானது, சரியா?
ம்.
ஆனால் அடுத்தவர்களுடைய நம்பிக்கை இருக்கு பத்தியில்ல, உனக்கு இப்போ மூட நம்பிக்கை எது நம்பிக்கை எதுங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஆனால் அடுத்தவர்களுடைய நம்பிக்கை இருக்கு தெரியுமா, அதை போய் நம்ம காயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அதை நம்ம மதிப்போம், அதை நம்ம கிண்டல் பண்ண மாட்டோம்.
ம்.
ஆனால் இதை நம் மீது திணிக்கும் போது ரொம்ப பணிவாகவும் பொறுப்பாகவும் அடக்கமாகவும், இல்லைங்க எங்களுக்கு இந்த கருத்தின் மீது நம்பிக்கை இல்லை, நீங்கள் நீங்கள் உங்களோட கருத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கோங்க, அதை எங்ககிட்ட வந்து திணிக்காதீங்க அப்படின்னு நம்ம அடக்கமாக சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இது நம்மளுடைய உரிமை, சரியா? ஆனால் உன்னுடைய வளர்ச்சிக்கு எது தேவை?
உன்னோட வளர்ச்சிக்கு அறிவு தான் தேவை.
ம், அறிவு.
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுதான் அதுதான்டா வளர்ச்சி.
அது.
அதுவே நம்மை ஈன்றவர்களுக்கு நாம் தரும் மகிழ்ச்சி.
ம்.
வேப்பமர உச்சியில் பேய் ஒன்று ஆடுதுன்னு நீ விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க.
ம்.
கேடு கெட்ட வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நீ நம்பிவிடாதே.
ம்.
வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே அப்படின்னு பாட்டை யார் பாடினது? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உனக்கு இந்த பாட்டு பாடமாக வந்திருக்குதா இல்லையா? எத்தனாவது வருஷத்தில் பா எத்தனை போன வருஷம் இருந்துச்சா, இந்த வருஷம் இருக்கா? இந்த பாட்டு வந்திருக்கா?
ம்.
பத்தாவதுல வரும், அடுத்த வருஷம் வரும் உனக்கு, சரியா?
ம்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்னு சொல்லிட்டு இப்போ பகுத்தறிவு கவிஞர், மக்கள் கவிஞர்னு சொல்லி ஒரு பாடம் இருக்குது.
ம்.
அதில் இந்த பாட்டு இருக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் எதுக்கு உனக்கு பாடமாக கொடுக்குறாங்க? நீ அறிவை கொண்டு சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. சிந்திப்பியா?
செஞ்சுட்டேன்.
ரைட், மகிழ்ச்சி. நாளைக்கு நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
பாய் சொல்லிடு.
பாய்.
ரைட்.